ஒரு வழியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கே தெரியும், தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒம்பது தொகுதிகள் மற்றும் புதுவையில் இருக்க ஒரு தொகுதி எல்லாம் சேர்த்து நாற்பது தொகுதியில் இந்த இந்திய கூட்டணி தலைமையில் திமுக தேர்தலை எதிர்கொள்கிறது. இந்த கூட்டணியில் தான் ஏற்கனவே காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இந்த கட்சிகள்லாம் இருக்காங்க. இதில் தாங்கள் போட்டியிடும் இருபத்தி ஒரு தொகுதிகளில் வேட்பாளர் பட்டியலையும் அவங்க எங்கெல்லாம் போட்டியிடுறாங்க அப்படிங்கிற அந்த தொகுதியையும் பார்த்தீங்கன்னா திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று அந்த பட்டியலை வெளியிட்டார். அந்த பட்டியல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வடசென்னை தொகுதி kalanidhi veerasamy, தென் சென்னை சுமதி என்கிற tamizhachi thangapandian, மத்திய சென்னை dayanidhi maran, காஞ்சிபுரம் தனித்தொகுதி G Selvam, Sriperumbudur T R Balu, Arakkonam Jagathratchagan, Vellore Kadhir Anand, Dharmapuri Ah Mani, Tiruvannamalai C N Annadurai, Arani M S Dharanivendhan, Kallakurichi Malaiyarasan, Salem Selva Ganapathi, Erode K A Prakash, Nilgiri A Raja, Kovai Ganapathi Rajkumar, Pollachi Eswarasamy, Perambalur Arun Nehru, Thanjavur Murasoli, Theni Thanga Tamilselvan, Tenkasi Rani Srikumar, Thoothukudi Kanimozhi Karunanidhi. இந்த பட்டியலில் என்ன சுவாரஸ்யம்னா பதிமூணு பேர் புதிய முகங்கள் அப்படிங்கிறதா. மூன்று பெண்கள், இரண்டு முனைவர்கள், இரண்டு மருத்துவர்கள், இரண்டு ஒன்றிய செயலாளர்கள், ஆறு வழக்கறிஞர்கள் இந்த தொகுதியிலெல்லாம் போட்டியிட வாய்ப்பு வழங்கியிருக்காங்க திமுக அப்படிங்கிறது உண்மையாலுமே பாராட்டத்தக்க வேண்டியதுதான். சரி, அந்த பதினோரு புதுமுகங்கள் யார் அப்படிங்கிறத மட்டும் தனியாக ஒரு தடவை சொல்லிடுறேன். தர்மபுரி தொகுதி ஆ மணி, ஆரணி தரணிவேந்தன், கள்ளக்குறிச்சி தே Malaiyarasan, Salem T M Selva Ganapathi, Erode Prakash, Kovai Ganapathi Rajkumar, Pollachi Eswara Ramasamy, Perambalur Arun Nehru, Thanjavur Murasoli, Theni Thanga Tamilselvan, Tenkasi Rani Srikumar ஆகியோர் தான் அந்த புதுமுகங்கள். இதில் வாரிசும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் நெருடலை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது இந்த kadhir anand அப்படின்னு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தா நம்ம துரைமுருகனோட மகன். இப்படி பதினோரு புதுமுகங்கள் இருந்தாலும் கூட திமுகவோட அந்த வேட்பாளர் பட்டியலில் கொஞ்சம் நெருடலை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களும் இருக்குது. அதில் என்னன்னா, வாரிசு கட்சி குடும்ப ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலை தொடர்ச்சியாக செய்கிறாங்களோ திமுக ஸ்டாலின் குடும்பத்தையும் தாண்டி அப்படின்னு தான் நமக்கு தோணுது. என்ன அப்படின்னா, வடசென்னை தொகுதியில் வந்து kalanidhi veerasamy அப்படிங்கிற ஒரு போட்டியாளர். அவர் யார் அப்படின்னா ஆற்காடு வீராசாமியோட மகன். அதே மாதிரி வேலூர் தொகுதியில் kadhir anand போட்டிடுறாரு. அவர் யாருன்னா துரைமுருகனோட மகன். இப்படி ஸ்டாலின் குடும்பத்தையும் தாண்டி துரைமுருகன், ஆற்காடு வீராசாமி இவங்களோட வாரிசுகளும் இப்போ அரசியலில் களம் காண்கிறாங்க. இது ஒரு சின்ன சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதையெல்லாம் எப்படி அவங்க சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மொத்தத்தில் திமுக வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டாங்க. பதினோரு பேர் புதுமுகம், அதில் அந்த வாரிசுகளும் இருக்காங்க. அந்த புதுமுகங்களை தவிர ரெகுலரான அந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வாரிசுகளையும் திமுக களம் இறக்கியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மக்கள் இந்த வேட்பாளர்களுக்கு அந்தந்த தொகுதி மக்கள் எப்படி ஒரு பரிசை கொடுக்க போகிறாங்க, அது வெற்றி கனியா இல்லை தோல்வியா அப்படிங்கிறத நாம் ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.